கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் தேவனுடைய பெரிதான கிருபையினால் யோனாவை குறித்து நாம் பார்க்க போகிறோம். சின்ன குழந்தைங்களுக்கே இந்த யோனாவோட கதை தெரியும். கிறிஸ்தவங்களில் எனக்கு ஒரு 2.5 வயசு தான் அந்த குட்டி பொண்ணு. அந்த குட்டி பொண்ணு எனக்கு இந்த கதையை சொல்லும்போது அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. எப்படி இந்த பேரெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கு, எப்படி இந்த பொண்ணு இவ்வளோ அழகாக சொல்லுதுன்னு. காரணம் என்னன்னா, குழந்தைகளுக்கு தேவனுடைய வசனத்தை விதைப்பதில் பெற்றோருடைய பங்கு அதிகம். அப்போது அந்த குழந்தையில நம்ம என்ன சொல்லணும்னா கதை மூலமாக தான் சொல்ல முடியும். அப்போ என்ன கதை அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்குன்னா, மீன் வயிற்றுக்குள்ளே யோனா போனா, அப்போ மீன் கக்குச்சு, இதெல்லாம் ஒரு கதை, கதை போல நடந்தது. அதை கதை போல குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கும்படியாய் நடந்த ஒரு அத்தியாயம் தான் அந்த யோனா. யோனா தீர்க்கதரிசியை பற்றி என்ன போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால், இவர் மகா நகரமாகிய நினிவே பட்டணத்துக்கு இவரை தேவன் அனுப்புகிறார். இவர் யாரு? அமத்தியா அப்படின்றவருடைய மகன் அமத்தியா. நான் அதை பார்த்தோன்னே நினச்சேன், பாரேன் அமித்ஷான்னு இப்போ இதை பற்றி தான் பேர் வச்சாங்களோ தெரியல, அமத்தியா. அப்போது இந்த இவருடைய மகன் யாருன்னா யோனா. இந்த யோனாவை ஆண்டவர் தீர்க்கதரிசியாய் முன்குறித்து, நீ நினிவே பட்டணம் பாவம் நிறைந்த பட்டணமாக இருக்கு. அது எப்படின்னா, இன்னைக்கு நம்ம சென்னை என்ன சொல்றோம், சென்னை மாநகரம். ஏன்னா பெரிய டவுனு, டவுன் இல்லை பெரிய டவுனு. அது போல நினிவே பட்டணம் அல்ல, மகாநகரம். அந்த காலத்தில் அப்படியே அதில் போட்டிருக்கு மகாநகரம். அந்த பட்டணத்தில் நடக்கணும்னா 3 நாளைக்கு நடக்கணுமா, அவ்வளோ தூரம் இருக்குமா அந்த பட்டணத்தில். அதிகமான ஜனத்தொகை மிகுந்தது, 1,24,000 ஜனங்கள்ன்றார் ஆண்டவர். அப்போது அது பாவம் நிறைஞ்சிருச்சு, நீ போய் இன்னும் 40 நாளில் நான் அது அழிச்சிருவேன்னு போய் தீர்க்க தரிசனம் சொல்லுன்றார். அப்போ யோனா என்ன பண்ணுறாரு, இந்த ஆண்டவர் சொன்ன சத்தியத்தை மீறி அவர் சொன்ன அதுக்கு கீழ்ப்படியாதபடி, ஐயோ அதுக்கெல்லாம் நம்ம போகக்கூடாது வேணும்னு சொல்லிட்டு வேற ஒரு பட்டணம், தர்ஷுன்னு சொல்லிட்டு ஒரு பட்டணம், அந்த பட்டணத்துக்கு கப்பலில் கூலி கொடுத்து, அப்படின்னா டிக்கெட் எடுத்து அப்போ போகிறதுக்கு கூலி கொடுக்கணும், கூலி கொடுத்து போகிறார், வேற இடத்துக்கு போகிறார். ஆனால் ஆண்டவருக்கு தெரியும்ல, ஏப்பா நீ எந்த பக்கம் போகிறேன்னு. அவர் இருதயங்களின் நினைவுகளையும் உள்ளிந்திரியங்களையும் ஆராய்ந்து அறிகிற தேவனாச்சே. அப்போ நான் உன்னை தர்சு நினிவே பட்டணத்துக்கு போச்சேன்னா நீ எங்கப்பா போகிறேன்னு சொல்லிட்டு காற்றையும் பெரிய இதையும் அனுப்பி, கடலில் அனுப்பி, அவர் போகிற அந்த கப்பல் கவுந்து விழும்படியாய் பெரிய காரியங்கள் நடக்குது. அப்போ அந்த கப்பலில் இருந்த அநேகர் என்ன பண்ணுறாங்க, அவங்கவுங்க தெய்வத்தை ப்ரேயர் பண்ணுறாங்க. ஏன் இப்படி நடந்துச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து அவங்கவுங்க என்ன பண்ணுறாங்க, ப்ரேயர் பண்ணுங்க, கப்பல் கவுந்துடக்கூடாதுன்னு ப்ரேயர் பண்ணுறாங்க. அப்படி ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா இந்த பேதுரு அந்த கப்பலின் அடித்தளத்தில் போய், சாரி பேதுரு இல்லை, யோனா கப்பலின் அடித்தளத்தில் போய் அவர் தனியாக உட்காந்துக்கிட்டு தூங்கிட்டு இருக்கிறார். அப்போ இவங்கெல்லாம் போயிட்டு சொல்கிறாங்க, எப்பா கப்பலே கீழே கவுற போது நாங்கள்லாம் உயிர் பயத்தில் இப்போ ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீ என்ன நீ இப்படி நீ இந்த இடத்துல உட்காந்து தூங்கிட்டு இருக்க, எந்திரிச்சு வா, நீ ப்ரேயர், நீ எந்த ஊரா, நீ எந்த ஜாதியா, நீ எங்கேருந்து வர்ற, இப்படி பல கேள்விகளை அவனிடத்தில் கேட்கிறார்கள். அப்போ அவன் சொல்கிறான், நான் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவன்னு சொல்றான். பயபக்தி உள்ளவனா இருந்தா வேற இடத்துக்கு ஓடி இருப்பானா? ஆனா பயபக்தி உள்ளவன் தான். அப்படி சொன்ன உடனே அவங்களுக்கு ஒரு பயம் வருது. ஏ, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின இந்த பரலோகத்தின் தேவனுடைய பயபக்தி உள்ளவனா, அப்படின்னா நீ கும்பிடு, நீ சாமி கும்பிடு அப்படின்னு சொல்றான். இந்த கீழே விழுந்து விடாதபடி தெய்வத்தை வேண்டிக்கோ அப்படின்றான். ஆனாலும் அதிக அதிகமா போகுது. அப்போ அவங்க என்ன பண்ணணும்னு தெரியலையேன்னு உள்ளே இருக்கிற சாப்பிட்றதுக்குரிய எல்லா பொருட்களையும் தூக்கி போட்டு இவங்க ஜனங்கள் மட்டும் இருக்கிறாங்க. அப்பையும் அதிகமாக கடல் கொந்தளித்ததன் நிமித்தமாய் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவன் சொல்கிறான், என்னை வந்து இந்த கடலில் தூக்கி போட்டுருங்க. உண்மையிலேயே அவன் தேவனுடைய பிள்ளை தான் பார்த்தீங்களா. அவன் பொய் சொல்லிட்டு அந்த இடத்துல உட்காந்துருக்கலாம் இல்லையா? ஆனால் அவன் உண்மை என்ன சொல்கிறான், என்னை தூக்கி கடலில் போட்டுருங்க, அப்போ அந்த கடல் கொந்தளிப்பெல்லாம் அணைஞ்சிரும்னு சொல்கிறான். ஆனால் அவங்க சொல்கிறாங்க, அவங்களுக்கு பயம் வேண்டாம், இவன் தேவனுடைய பயபக்தி உள்ளவனாச்சேன்னு சொல்லி மீண்டுமாக நீ ஜெபி ஜெபின்னு சொல்லி ஜெபிக்கிறாங்க. ஆனாலும் அடங்கலைன்னொடனே ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு இவனை தூக்கி கடலில் போட்டுறாங்க. அப்போது அவங்க கடலில் போட்டுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த பரலோகத்தின் தேவனுக்கு பலியிட்டு நாங்கள் பொருத்தனை பண்ணி நாங்கள் பலியிடுறோம். அவங்க அந்த தெய்வத்தை கும்பிடுறாங்க, இவனை நாங்கள் தூக்கி போட்டுறோம் அப்படின்னு சொல்லி இந்த தெய்வத்திட்ட அவங்க பக்தி, அவங்க பயப்படுறாங்க. அப்போ உண்மையான பக்தி உள்ளவர்கள் பார்த்தீங்களா அவங்க. அப்படி விடும்போது தான் இவன் கடலின் ஆழத்துக்குள்ளே போகும்போது ஆண்டவர் ரெடியாக ஒரு மீனை வச்சு அந்த மீனை விழுங்கும்படி கட்டளையிட்டு அந்த இவர் அந்த வயிற்றுக்குள்ளே போன உடனே தேவனை துதிக்க ஆரம்பிக்கிறார், தேவனிடத்தில் வேண்டிக் கொள்ள ஆரம்பிக்கிறார். அப்பொழுது ஆண்டவர் இவனை அந்த மீனுக்கு கட்டளையிட்டு மூன்றாவது நாள் கரையில் கொண்டு போய் விழ சொல்வார். அப்போ கரையில் போய் அந்த மீன் கக்குன உடனே நினிவே பட்டணத்துக்குள்ளே போய் சொல்லுவார், இந்த மாதிரி 40 நாட்களுக்குள்ள ஆண்டவர் நினிவே பட்டணத்தை இதன் பாவத்தின் நிமித்தமாய் கவிழ்த்தி போட்டுருவார் அப்படின்னு சொன்ன உடனே இது எல்லாருக்கும் தெரிஞ்ச உடனே அவங்கெல்லாம் ரெட்டு உடுத்தி ஜெபம் ப்ரேயர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, உபவாசித்து. ராஜா இதை தெரிந்து கொள்கிறார். ராஜா என்ன பண்ணுறாரு, அவர் ரெட்டு உடுத்தி சாம்பலில் அமர்ந்து எல்லார்கிட்டையும் அவர் என்ன அனுப்புறாருன்னா, குழந்தை முதல் பெரியோர் வரை மிருகங்கள் கூட தண்ணியும் குடிக்கக்கூடாது, மேயவும் கூடாது, சாப்பிடவும் கூடாது, ரெட்டு உடுத்தி தேவனிடத்துல உபவாசித்து ஜெபம் பண்ணுங்கள்னு ஒரு கட்டளையை போடுறாரு. அப்படியாக அந்த நகரத்தில் இருந்த அத்தனை சுவாசமுள்ள யாவும் தேவனை துதி, கர்த்தரை துதிப்பதாகன்ற வார்த்தை உண்மை என்பதின்படி எல்லாருமே தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்து இருக்கிறாங்க. மிருகங்களுக்கு கூட ரெட்டு உடுத்துனாங்களான்னு தெரியல. அப்படி வந்து அவங்க தேவனிடத்துல தங்களை தாழ்த்தி வர்றாங்க. தேவன் மனம் மாறுகிறார். அழிக்கிறேன் என்றதை விட்டு அவர்களை அழிக்க விட்டுட்டாரு. அப்போ இந்த யோனாவுக்கு கோபம் வருது. சரி ஆண்டவரே, சரி நான் திருப்பி போறேன்னு சொல்லலை, பார்த்தீங்களா, இதுக்குத்தான் நான் மாட்டேன்னு சொன்னேன். நீங்கள் அப்போ சொல்கிறார் அவர், நீர் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் தயவும் உள்ள தேவன், இரக்கமும் மனதுருக்கமும் நீடிய சாந்தமும் தயவும் உள்ளவர், கிருபையும் உள்ளவர் என்று நான் அறிந்திருக்கிறதுனால தான் நான் போக மாட்டேன்னு சொன்னேன். நீங்கள் இப்படி மனம் மாறுவீங்கன்னு எனக்கு தெரியும், அதுதான் நான் இந்த பட்டணத்துக்கு வரலன்னு சொல்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, சரிப்பா, நான் 1,20,000 ஜனங்களை நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு, சரி நீ வந்து சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, இந்த ஜனங்களுக்கு என்ன நடக்கும்னு பார்ப்போம். ஆண்டவர்கிட்ட கோவப்பட்டுட்டு அவர் சொல்கிறாரு, நான் உயிரோடு இருக்கிறத காட்டிலும் நான் சாவுறது எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் கோபமாக போய் ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கிறார். அப்போ அந்த இடத்துல ஒரு ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஆமணக்கு செடியை உண்டாக்குகிறார். ராத்திரி அவர் தூங்குறாரு, பகலில் முழிக்கும் போது அந்த செடியானது காலையிலேருந்து வளர்ந்து அவருக்கு நிழல் கொடுக்கிறது. அப்போது சந்தோஷப்படுறாரு அந்த ஆமணக்கு செடி மேலே. ஆஹா, எனக்கு வந்து எப்படி ஒரு நிழல் கொடுக்குற மரம், எனக்கு ஒரு செடி வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வனாந்திர தூரத்தில் போய் தான் இருக்கிறார். இந்த நீ பட்டணத்தை விட்டு தூரத்தில் போய் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கார். இது இந்த ஜனங்களுக்கு என்ன நடக்குன்றதை பார்க்கும்படியாய் அவர் இருக்கிறார். அப்போது ஆண்டவர் ஒரு புழுவை கட்டளை, பூச்சியை புழுவை கட்டளையிட்டு அந்த இலையெல்லாம் அரிச்சு போட வச்சிடுறாரு ஒரு நேரத்துக்குள்ள. அப்போது வெயில் தகிக்க ஆரம்பிக்குது இவருக்கு. ஏன்னா இலையெல்லாம் போன உடனே நிழல் போயிடுது. உடனே இவர் கோவம் வந்துடுது. மீண்டுமா சொல்கிறாரு, நான் செத்து போனால் நல்லா இருக்கும், நான் உயிரோடு இருக்கிற காட்டில் என் பிராணன் போனால் நல்லா இருக்கும் அப்படின்றார். அப்போது இவர் சொல்கிறாரு, ஏயா நீ இந்த ஆமணக்கு செடியை உண்டாக்குனியா? ஒரு நாள் ராத்திரிக்குள்ளே அதை நான் முளைக்க வச்சேன், அது ஒரு நாளைக்குள்ளே அது அழிஞ்சு போச்சு. இந்த ஒரு நாள் அழிந்த செடிக்கே நீ இவ்வளவு நீ ஆதங்கப்படுறியே, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாது இருக்கிற 1,24,000 என்னுடைய ஜனங்களுக்காய் நான் பரிதவிக்க மாட்டேனோ?
கர்த்தருடைய எண்ணத்தை பாருங்க பிரியமானவர்களே. இப்படித்தான் அவர் உங்களையும் என்னையும் ஆயுசோடு உயிரோடு வைத்திருக்கிறார். நம் நீதியின்படி அல்ல, அவருடைய இரக்கத்தின்படி, அவருடைய மகா தயவின்படி, அவர் மனதுருக்கத்தின்படி நம்மை ஜீவனோடு வைத்திருக்கிறார். நாம் நீதிமான்கள் என்பதற்காகவோ பரிசுத்தவான்கள் என்பதற்காகவோ அல்ல, அவருடைய கிருபையின்படி இன்றைக்கு நாம் நிலை நிற்கிறோம். அல்லேலூயா. அப்ப அவர்கிட்ட சொல்லிட்டு அவர் சொல்றார், அதனால நீ வருத்தப்படாத, நான் ஜனங்களை நான் ஆசீர்வதிப்பேன். இப்படித்தான் பிரியமானவர்களே, இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்ன? பாவம் செய்துட்டோம்னாலும் பாவத்தை உண்மையாய் நாம் உணர்ந்து மனம் திருந்தி உபவாசித்து ஜெபித்து அந்த பாவத்திலிருந்து நாம் விடுதலை அடையும் போது, அந்த பாவத்தை நான் இனிமேல் செய்ய மாட்டேன்னு சொல்லி நாம் அந்த பாவத்துக்கு விலகும் போது கர்த்தர் எப்படிப்பட்ட பாவமாக இருந்தாலும் அதை அவர் மன்னிக்க தயவுள்ளவராக இருக்கிறார். மன்னித்து நம்மை ஆசீர்வதிப்பதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார் என்பதை இந்த யோனா தீர்க்கதரிசியின் புத்தகத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம் பிரியமானவர்களே. அது மாத்திரமில்லை, அவர் எவ்வளவு சொல்றாரு பாருங்க, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத இந்த ஜனங்கள் என் ஜனங்கள் என்று சொல்கிறார். இன்றைக்கும் மனம் திரும்பி ஏதாவது ஒரு விஷயத்துல நமக்கு அழிவு வரப்போகிறது என்பதை நாம் சாத்தானுடைய கரங்களில் இருக்கிறோம் என்பது தெரிந்தால் நாம் உபவாசித்து நாம் ஜெபித்து நம்மளை தாழ்த்தி அந்த பாவம் நமக்கு உணர்த்தப்படும், நம்ம உணர்த்தப்படுவோம் இந்த பாவம் நம்ம பண்ணியிருக்கோம். அது எது வேணா அவங்கவுங்களுக்கு தெரியும். அதிலிருந்து நாம் விலகும்போது கர்த்தர் நம்மையும் நம் குடும்பத்தையும் அந்த சாத்தானுடைய கரத்திலிருந்து விடுவிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த யோனா புத்தகம் ஒரு சின்ன புத்தகம்தான், ஆனால் ஒரு அருமையான ஒரு புத்தகம் பிரியமானவர்களே. இதை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டுமாய் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் நாம் வேதம் முழுவதையும் நாம் பார்ப்போம். God bless you.